இஞ்சி பூண்டு பச்சை மிளகா புகையிலைங்கண்ணா, இதை வச்சு காய்ச்சக்கூடிய ப்ராசஸ்.
ஓகே ஓகே
நம்ம வந்து எத்தனை பேக் கேட்குறாங்களோ அத்தனை பேக்குமே வெயிட் போட்டுருவோம்னா. வெயிட் போடுறது பார்த்தீங்க அப்படின்னா 50 கிலோ சாக்கில் 52 கிலோ வரைக்கும் பிடிப்பாங்கண்ணா.
ஓகே ஓகே. ஓ அப்படிங்களா?
25 கிலோ சாக்கு அப்படின்னா 27 கிலோ வரைக்கும் பிடிப்பாங்க. பார்த்தீங்கன்னா 52 40 இருக்கு.
ஓகே.
இதுக்கப்புறம் தான் அங்கே போகணும்ண்ணா.
ஓ, 2 கிலோ எக்ஸ்ட்ராவே போட்டு கொடுத்துருவீங்களா?
கண்டிப்பாண்ணா. சாக்கு நம்ம எல்லா ஸ்டேட்டும் பண்ணிக்கலாம்ண்ணா.
அதர் ஸ்டேட்ஸும் சப்ளை பண்ணிட்டு இருக்கீங்க.
கேரளா, கர்நாடகா எல்லா ஏரியாவும் சப்ளை பண்ணலாம்.
ஆ ம்.
ஆந்திரா
ஓ, இங்கேருந்து அங்கெல்லாம் வாங்கிட்டு போறாங்கன்னா அப்போ பெனிஃபிட் இருக்கு உங்ககிட்ட வாங்கும் போது, அப்படிதானே?
கண்டிப்பாங்க, கண்டிப்பாங்க.
சரி, ஓகே. பிஸ்னஸ் வாய்ப்பு இப்போ உங்ககிட்ட எடுத்து நான் பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கிறேன். இது இல்லாமல் பல்க், இந்த ஹோல்சேல் இல்லாமல் பல்க் அவங்க பிராண்ட்ல டன் கணக்கு, பல டன் கணக்குல எடுக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்படிங்கும்போது ரேட் இன்னும் மாறும்.
குவான்டிட்டி அப்படின்னா 1 டன்னு 2 டன்னு, அதுல இருந்து நம்ம பார்த்தீங்கன்னா 25 டன்னு 50 டன்னு 100 டன்.
ஓகே ஓகே.
நம்மளோட ஒரு நாள் ப்ராசஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா 20 டன்னு. இது பார்த்தீங்கன்னா மீனோட வேஸ்ட் இருக்குல்லண்ணா, மீனோட வேஸ்ட்டு, நாட்டு சக்கரை, வாழைப்பழம், இது மூணை வச்சு 48 நாளைக்கு வந்து இந்த மாதிரி ட்ரம்ல வந்து நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சிருவோம்னா.
அப்படின்னா ஆமா ஆமா. சரி சரி. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் சேர்க்குற மாதிரி இருக்குங்க.
கண்டிப்பா வாழைப்பழம் சேர்க்கணும்ண்ணா.
சரிங்க.
இடத்துல கொட்டிடுவாங்க.
சரி.
இதை எடுத்து அவங்க சலிச்சு பேக் பண்ணி எக்ஸ்போர்ட் பண்ணுறதுங்கண்ணா.
ஓகே ஓகே.
மட்டும் பார்த்தீங்கன்னா 4வது செட்டு கம்பன் செட்டும், 5வது சுவாமி விவேகானந்தர் செட்டு வந்து என்ட்ரிச்சர் செட்டுங்கண்ணா.
ஆ ஓகே.
இது வந்து 3வது செட்டுங்கண்ணா, ஔவையார் செட்டுங்க.
ஓ சரி.
ஒரே ஒரு டைம் தான், ஃபர்ஸ்ட் டைம் தான் போடுற மாதிரி இருக்கும்.
அதுக்கப்புறம் அதுவா பெரிய
அதுக்கப்புறம் அதுவா ரீசைக்கிள் மாதிரி அப்படியே பெருகிட்டே இருக்கும்.
ஓகே. ஈரம் பட பட நல்லது தானே அது?
ஆமாங்கண்ணா, கண்டிப்பாண்ணா.
Okay. Hello, welcome to your favourite channel Aslam business. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ஒரு மண்புழு இயற்கை விவசாயம் பண்ணக்கூடிய இடத்துல வந்திருக்கோங்க. இவங்க பார்த்தீங்கன்னா ஆட்டு உரம், அப்புறம் தொழு உரம், அது இல்லாமல் மண்புழு உரம், இன்னும் பல வெரைட்டிஸான உரங்கள், பஞ்சகாவியம், இந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள்லாம் மேனுஃபேக்சர் பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் இவங்க தமிழ்நாடு இல்லாமல் இந்தியா முழுவதும் சப்ளை பண்ணிட்டு இருக்காங்க. சீப் அண்ட் பெஸ்ட் ப்ரைஸில் கொடுத்துட்டு இருக்காங்க. அது இல்லாமல் இவங்க உரத்தில் பார்த்தீங்கன்னா மண்புழுக்கள் ரொம்ப அதிகமாகவும் வளமாகவும் இருக்குங்கிறாங்க. அதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம ஃபுல்லாக பார்க்க வந்திருக்கோம். இவங்க எப்படி இந்த உரத்தை ப்ராசஸ் பண்ணுறாங்க, எந்த மாதிரி இந்த உரங்கள் எங்கெங்கெல்லாம் பயன்படுது, எங்கெங்கெல்லாம் இவங்க ஏற்றுமதி பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு ஒன் பை ஒன்னாக ஃபுல்லாக பார்க்க போகிறோம். ஓகே வியூவர்ஸ், இந்த வீடியோ ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க போது விவசாயிகளுக்கு இந்த உரங்கள் வந்து என்னென்ன பெனிஃபிட்டை கொடுக்குது, எப்படியெல்லாம் இந்த உரங்கள் பயன்படுதுன்னு சொல்லிட்டு விவசாயத்தை பற்றி தெரியாதவங்க கூட பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். Let's go to the topic.
Kattappa, ஆயுத வணிகர் அஸ்லாம் கான் தங்களை சந்திக்க வந்திருக்கிறார்.
துருக்கியில் சுத்திகரித்து பார்சிய தேசத்து அறிஞர்களால் உருவாக்கப்பட்ட இருமுனை தல்வார்.
அதுக்கு என்னப்பா?
எது வேண்டும் என்றால் இந்த உயிர் நண்பன் அஸ்லாம் நண்பன் இருக்கிறான் என்பதை மறக்க வேண்டாம்.
ரைட் விடு.
வணக்கம், என்னோட பேர் சரவணன். திண்டுக்கல் மதுரைக்கும் இடையில இருக்கிற ராசி மண்புழு உர தொழிற்சாலை. இங்கே பார்த்தீங்கன்னா மண்புழு உரம் வந்து பெரிய லெவலில் பெரிய ஃபேக்ட்ரியாக போட்டு பண்ணிக்கிட்டு இருக்கோம். மொத்தம் வந்து ஆவரேஜாக ஒரு 3600, அதாவது 3600 வகையான மண்புழுக்கள் இருக்குது. இந்த மண்புழுக்களை மிகப்பெரிய அளவு ஆராய்ச்சி பண்ணி இந்த மண்புழுக்கள் ஃபார்மருடைய மிகப்பெரிய ஒரு நண்பன் அப்படின்றது மண்புழு தான். இந்த மண்புழுக்கள் இருக்க போய்தான் இன்னைக்கு இருக்கிற செடி செடி எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தொடர்ந்து நம்மளுக்கு பலனை கொடுத்துக்கிட்டு இருக்கு.
நம்ம இந்தியன் மண்புழு வந்து ஒரு நாளைக்கு 20 ஃபீட் வரைக்கும் கிரவுண்டுக்குள்ளே போகுது. ஒரு 30 மீட்டர் வரைக்கும் நீங்கள் வந்து டிராவல் பண்ணுது. துளைகளை ஏற்படுத்துறனால அந்த மழை பெய்யறப்ப எல்லா மழை நீர்களும் என்ன ஆகுது, பூமிக்குள்ளே போயிடுது. இப்போ இருக்கிற மழைகள் பெஞ்ச உடனே 2 நாள் 3 நாள்லேயே அந்த தண்ணியெல்லாம் காணா போகுதுன்னா மெயினாக வந்து நம்ம இந்த ரசாயன உரம் பயன்பாடு தான் காரணம். வந்து ரசாயன உரம் அதிகமாக பயன்படுறதுனால அந்த நுண்ணுயிர்களும் மண்புழுக்களும் இறந்தனால அந்த தண்ணியை உள்ளே கொண்டு வரக்கூடிய வேலையை செய்ய முடியாமல் போயிடுது. இம்மிடியட்டாக அது என்ன ஆகுது, அந்த இடத்த விட்டு வாஷ் பண்ணி போயிடுது. 12 மாதமும் நம்ம விவசாயம் பண்ணக்கூடிய ஏற்ற கால சூழ்நிலை இந்தியாவுக்கு இருக்குது. அது வந்து காட் கிஃப்ட். அதை வந்து நம்ம மக்கள் தொகை உணவு சப்ளைக்காக நம்ம வந்து அதை தவறாக பயன்படுத்தி இன்னைக்கு மண்ணெல்லாம் மலடாகிக்கிட்டு இருக்கு. மண்ணை வந்து ரீகெயின் பண்ணுறதுக்கு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வந்து இந்த மண்புழு உரங்களை யூஸ் பண்ணுறது. இந்த மண்புழு உரம் வந்து மண்ணில் இருக்கிற pH value வந்து அழகாக பேலன்ஸ் பண்ணும். ஸோ எந்த ஒரு ரிசல்ட் இம்மீடியட்டாக உங்களுக்கு கிடைக்காது. மண்புழு உரத்தை பொறுத்தளவுக்கு ஒரு வருஷம் 2 வருஷம் நீங்கள் you have to wait. அந்த மாதிரி வெயிட் பண்ண வெயிட் பண்ண அந்த ரிசல்ட் ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு தெரியும். இங்கே இருக்கிற தென்னந்தோப்புகளை நாங்களாம் 20 வருஷம் ஆச்சு ஒன்லி மண்புழு உரம் மட்டும்தான் போடுறோம். அதே டயத்தில் தொழு உரமும் போடுறோம், சில ஆட்டு உரமும் போடுறோம். ஸோ இதெல்லாம் பார்த்து இயற்கையிலே வர்றது. நம்ம எப்போ அந்த ரசாயன உரங்களில் என்ன நம்ம பலன் எடுத்தோமோ அதே அளவு எடுக்கிறோம். பட் ஆனால் இப்போ என்ன அட்வான்டேஜ்னா, ரசாயன உரத்தை அளவுக்கு அதிகமான காசு போட்டு வாங்குறத விட இப்போ வந்து நாங்கள் கம்மியான அளவுக்கு காசு போட்டு இந்த இயற்கை உரங்களை அப்ளை பண்ணுறோம். இதுதான் அதோட அட்வான்டேஜ். இதை பற்றி நம்ம பேசணும்னா மண்புழு வந்து பார்த்தீங்கன்னு வைங்களேன், இது வந்து நல்ல மழை காலங்களில் அதிகபட்சமான மண்புழுக்கள் நிறைய பெருகும். சாதாரண நாட்களில் கொஞ்சம் வெயில் காலத்தில் ரொம்ப சிரமப்படும். வெயில் காலங்களில் நம்ம வந்து ஷெட்டு மாதிரி அமைச்சு நீங்கள் அதை ஒரு தொட்டிகள் மாதிரி அமைச்சு அதுலேயும் நீங்கள் மண்புழு உற்பத்தி பண்ணலாம். இப்போ நம்ம இந்த மண்புழு உரம் எப்படி பண்ணுறோம் அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா,
இப்போ நான் பார்த்தீங்க அப்படின்னா இயற்கை ராசி மண்புழு உர தொழிற்சாலையில் மேனேஜராக இருக்கீங்கண்ணா.
ஓகே.
என் பேர் வேணிங்கண்ணா.
ம் ம் ஓகே. என்னென்ன மாதிரி ப்ராடக்ட்லாம் நீங்கள் மேனுஃபேக்சர் பண்ணி கொடுத்துருங்க?
நம்ம இங்கே இருக்க இப்போ நம்ம பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இயற்கை உரங்கள் மட்டும் பண்ணிட்டு இருக்கோம்.
யாரெல்லாம் உங்களை கான்டாக்ட் பண்ணலாம்? ம் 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 ஓகே.
இயற்கை உரத்துல நம்மகிட்ட மண்புழு உரம், ஆட்டு உரம், தொழு உரம், பாட்டிங் மிக்ஸு, சூப்பர் மிக்ஸுங்கண்ணா. இது போக வந்து நம்ம பார்த்தீங்கன்னா பஞ்சகாவியா, மீன் அமிலம், ஜீவாமிர்தம், EM, vermi wash, அக்னியஸ்திரம் இந்த மாதிரி லிக்விட் ஃபெர்டிலைசரும் பண்ணிட்டு இருக்கோம்.
ம்
இதுதான் நம்மளோட உரங்கள் தான்.
ஓகே ஓகே
நமக்கு வந்து இவங்க தான் கான்டாக்ட் பண்ணணும் அவங்கன்னா அப்படிலாம் எதுவும் கிடையாது. எல்லாருமே கான்டாக்ட் பண்ணலாங்கண்ணா.
ஓகே.
சின்ன சின்ன ஒரு மூடை ரெண்டு மூடை எடுக்கிறவங்களும் கான்டாக்ட் பண்ணலாம், பல்க் குவான்டிட்டி எடுக்கிறவங்களும் கான்டாக்ட் பண்ணலாங்கண்ணா.
இந்த இது எல்லாமே நீங்களே மேனுஃபேக்சர் பண்ணி கொடுக்குறீங்களா இல்லை ட்ரேடிங் பண்ணுறீங்களா?
ஆமாங்க, எல்லாமே ஓன் மேனுஃபேக்சர் தாங்க.
ஓகே. அந்த யூனிட்லாம் அதை காட்ட முடியுங்களா?
தாராளமாக காட்டலாங்க.
ஓகே, பார்த்துட்டு வந்துடலாமா போய்?
ஓகே. இப்போ மண்புழு உரம் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு இடத்துல பண்ணிட்டு இருக்கோம்னா, தென்னை மரத்துகளுக்கு அடியில தென்னை மட்டையை மட்டும் போட்டு பண்ற மாதிரியும் பண்ணிட்டு இருக்கோம்.
சரிங்க.
அப்புறம் வந்து செட்டா போட்டு செட்டுக்குள்ளேயும் பண்ணிட்டு இருக்கோம்னா.
ஓ, அந்த செட்டுங்களா?
செட்டுன்றது எதுக்காக பார்த்தீங்க அப்படின்னா மழை காலத்துகளுக்காக யூஸ் ஆகும்னா.
ஆ, சரி சரி.
இதெல்லாம் ப்ராசஸ் ஆகிட்டு இருக்கக்கூடிய பெட்டிங்னா. இது போட்டு 23 நாள் தான் இருக்கும்னா.
ஓ, அப்படிங்களா? இது முழுசா அந்த உரமா உருவாகிறதுக்கு எத்தனை நாள் ஆகும் மொத்தம்?
முழுசா 48 நாள் ஆகும்னா. 48 நாளுக்கு அப்புறம் தான் பார்த்தீங்கன்னா நல்லா கருப்பா குருணை குருணையா இருக்கும்னா.
ஓ, சரி சரி
அதுல பார்த்தீங்கன்னா இந்த பெட்டு தாங்க.
சரி சரி.
இந்த உரத்தை வந்து 2 நாளைக்கு முன்னாடி தான் எடுத்தோம்னா இது வந்து ரெண்டாவது ப்ராசஸாக சாப்பிட்டுட்டு இருக்கு.
அப்படிங்களா? ஓ
நம்ம ஒவ்வொரு டைம் எடுக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு இன்ச்லேருந்து 1.5 இன்ச்சுக்குள்ள தான் எடுக்க முடியும்னா.
ஓ அப்படிங்களா?
இப்போ பார்த்தீங்கன்னா மண்புழு நிறையாவே உள்ள இருக்கும், சாப்பிட்டுட்டே இருக்கும் நமக்கு.
ஆமாம் ஆமாம், இதான் மண்புழு இல்லை, இது சாணத்தில்.
மண்ணில் இல்லை, சாணத்துல இருக்குங்கண்ணா.
ஓகே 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 ஓகே.
மாட்டு சாணம் மட்டும்தாங்கண்ணா, மற்றபடி வேற எதுவுமே மிக்ஸ் பண்றது கிடையாது.
இந்த மண்புழுனால என்ன நடக்குது?
மண்புழுனால பார்த்தீங்க அப்படின்னா இப்போ உங்களுக்கு இந்த அங்கே பேக்கிங் யூனிட்ல காமிச்சேன்ல, மண்புழுவோட உயிரோட போகுதுல.
ம் ம்
இப்போ வந்து நீங்க தென்னை மரத்துக்கே போடுறீங்க அப்படின்னா இந்த மண்புழு என்ன பண்ணும் அப்படின்னா தென்னை மரத்துக்குள்ள போடல, மண்புழு ஃபுல்லாக தரைக்குள்ள போயிரும்ண்ணா.
ம் ம்
தரைக்குள்ள போய் உங்களுக்கு மண்ணை சாப்பிட்டு உங்களுக்கு மண்ணை வந்து ஃப்ரீயாக கொடுக்குங்கண்ணா.
மண்ணை வந்து ஒரு புதுப்பிச்சு கொடுக்கும், அப்படிதானே
ஆமாங்கண்ணா. அப்படி போகும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மண்புழு மரத்தோட வேர் வந்து நல்லா ஃபாஸ்ட்டாக.
சார்? இங்க என்ன ப்ராசஸ் நடந்துட்டு இருக்கு சார் இப்போ?
இங்கே வந்து பெட்டிங் போடுறாங்க சார். ஆக்சுவலாக இது வந்து பெட்டிங் சார்.
சரி, பெட்டிங்னா? ஆமாங்க.
அந்த மாட்டு சாணம் வந்து வெளியேருந்து வர வச்சு இங்கே கொட்டிடுவோம்.
ஆ சரிங்க
கொட்டிட்டு இது வந்து இந்த மாதிரி லென்த்தியாக பெட்டு போடுறது. இல்லை, அது வந்து உடனே போடக்கூடாது.
சரிங்க. ஆ
உடனே போட்டோம்னா அந்த சாணத்தில் வந்து சூடு அதிகமாக இருக்கும்.
சரிங்க.
அப்படின்றப்போ உடனே போட்டோம்னா அந்த புழுக்கெல்லாம் இறந்துரும்.
ஓகே
ஸோ அப்படின்றப்ப நம்ம இங்கே வந்து போட்டு 2 டேஸ் கழித்து அப்புறம் பெட்டிங் போடணும்.
ஓகே.
போட்டோம்னா நம்மளுக்கு ரிசல்ட் வந்து நல்லா வரும். புழுக்களோட உற்பத்தி அதிகமாக இருக்கும் நமக்கு. ஸோ அதுதான் இங்கே நடக்கிற ப்ராசஸ்.
சரிங்க சரிங்க. ஓகே, இப்போ அவங்க எடுத்துட்டு போய் அந்த இதில் கொட்டி அதுக்கு மேலே நீங்கள் தென்னை ஓலையை போய் மூடி வச்சிருவீங்க.
கொட்டி போட்டு மூடிடணும். எதுக்குன்னா ஹீட்டு உள்ளே இறங்காமல் இருக்கிறதுக்கு.
சரிங்க சரி.
இதுக்கு ஆக்சுவலாக ரொம்ப தண்ணியும் போயிடவும் கூடாது, ரொம்ப ஹீட்டும் போயிடவும் கூடாது.
ஓ அப்படியா? அதுவா உருவாகும் தானே மண்புழு?
இல்லை, நம்ம ஃபஸ்ட்டு விடுறப்போ ஃபஸ்ட் டைம் வாங்கி விடுவோம் ஆக்சுவலாக.
ஆ ஓகே.
அதுக்கப்புறம் வந்து இப்போ நம்ம எடுத்துட்டோம், ஒரு பெட்டுக்கு 3 லேயர்ஸ் எடுக்கலாம் உரம்.
ம் ம்
எடுத்துட்டு திருப்பி ஃப்ரெஷ்ஷாக பெட்டு போடுவாங்க.
ஓகே.
அப்படின்றப்போ போட்டோன்னே திருப்பி அந்த மண்புழுலாம் வந்து நல்லா மக்கி சாப்பிட ஆரம்பிச்சிடும். அப்புறம் ஒரே ஒரு டைம் தான், ஃபஸ்ட் டைம் தான் போடுற மாதிரி இருக்கும்.
சரி. அதுக்கப்புறம் அதுவா பெருகிக்கிறோம்.
அதுக்கப்புறம் அதுவாக ரீசைக்கிள் மாதிரி அப்படியே பெருகிக்கிட்டே இருக்கும்.
அக்கா, இங்க என்னக்கா ப்ராசஸ் நடந்துட்டு இருக்கு?
ஆனால் அது ஆக்சுவலாக பார்த்தா அது வந்து என்ட்ரிச்டு வெர்மி கம்போஸ்டோட செட்டுங்கண்ணா.
சரிங்க.
நம்மகிட்ட பார்த்தீங்கன்னா வெர்மி கம்போஸ்ட்ல 2 டைப் ஆஃப் பண்ணிட்டு இருக்கோம்னா, normal vermi compost, enriched vermi compost.
சரி. Okay.
என்ட்ரிச்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா செறிவூட்டப்பட்ட மண்புழு உரம்னா.
சரி.
செறிவூட்டப்பட்டதுல என்னென்ன வரும் பார்த்தீங்கன்னா Pseudomonas, Azospirillum, Trichoderma viride, VAM, potash bacteria, phospho bacteria, இது 6 மிக்ஸ் பண்ணதாங்க.
ம் ம் சரிங்க.
இங்க இருக்க செட்ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த 6 விதமே மிக்ஸ் ஆயிருக்குங்கண்ணா.
ம் ம்
இதனால என்ன பெனிஃபிட் பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொருத்தவங்களுக்கும் இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாமே கெமிக்கலாக யூஸ் பண்ணி மண் வந்து ரொம்பவே சக்தி இழந்திருக்கும்னா.
சரிங்க சரிங்க. ம் ம் சரிங்க.
அதில் பார்த்தீங்கன்னா அந்த என்ட்ரிச்சை போட்டீங்க அப்படின்னா அந்த வேர் சுருள்றது, இலை அழுகுறது, இலை வாடுறது, இந்த மாதிரி எந்த ஒரு பிரச்சனையுமே இருக்காதுங்கண்ணா.
ஓகே. ம் சரி சரி.
அதனால அதுக்காக தான் என்ட்ரிச் பண்றதுண்ணா. கஸ்டமரோட ஓன் ஒப்பீனியன் பொறுத்துங்கண்ணா. என்ட்ரிச் வேணும் அப்படின்னா என்ட்ரிச் வெர்மி கம்போஸ்ட் கொடுத்துடலாம்.
ம்
நார்மல் வேணும் அப்படின்னா நார்மல் வெர்மி கம்போஸ்ட் கொடுத்துடலாம். இது இப்போ உங்களுக்கு பெட்டிங் யூனிட் பார்த்தீங்கன்னா அதே ப்ராசஸ் தான்.
ம்
2 டைப் ஆஃப் சொல்லியிருந்தேன். ஒன்று க்ளோசிங் யூனிட், இன்னொன்று ஓப்பன் டைப் ஆஃப் பண்ணிட்டு இருக்கோம்.
ம் சரி.
இது வந்து க்ளோசிங் யூனிட் தான். சேம் அதே ப்ராசஸ்ல பெட் போட்டுருவோம். இந்த இது வந்து இதுக்கு மேல எடுக்க மாட்டாங்கண்ணா உரத்தை, இதுலயே ஸ்டாப் பண்ணிடுவாங்க.
ஓகே
இது கீழேயே பார்த்தீங்கன்னா மண்புழு நிறையவே உள்ள இருக்கும்ண்ணா.
ஓகே. இப்போ எனக்கு என்ன சந்தேகம்னா, இப்போ அந்த ஓப்பனாக நீங்கள் பண்ணுறதுக்கும் இந்த மாதிரி க்ளோஸ்டில் பண்ணதுக்கும் என்ன டிஃப்ரெண்ட் இருக்கும்?
அது வந்து வெயில் காலத்துக்கு யூஸ் ஆகும்னா, மழை காலத்துக்கு ரொம்ப மழை இல்லைன்னா யூஸ் ஆகிக்கிறோம்னா.
சரி. ஆமாம்.
இது பார்த்தீங்க அப்படின்னா மழை காலத்துக்கு ரொம்பவே நம்ம ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும்னா.
இது வந்து உங்களுக்கு உற்பத்தி பண்ணுறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும், மழை காலத்துக்கு வெயில் காலத்துக்கு யூஸ் ஆகும்.
ஆமாங்க.
நான் வாங்கக்கூடிய பையர்ஸ்க்கு என்ன டிஃப்ரெண்ட் இருக்கும்?
அதுலலாம் எந்த டிஃப்ரென்ஸும் கிடையாது.
அதுல எல்லாம் எந்த மாற்றமே இல்லை.
அதுலலாம் எந்த டிஃப்ரெண்ட்டும் கிடையாது.
நீங்கள் இதை கொடுத்தாலும் ஒன்று தான், அதை கொடுத்தாலும் ஒன்று தான், அப்படி தானே?
ஆமாங்க ஆமாங்க. மழை காலத்துல பாத்தீங்கன்னா நிறைய விவசாயி என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அந்த டயத்துல வந்து அதிகமாக பயிரிடுவாங்கண்ணா.
ஓகே. ம். சரிங்க.
பயிரிடும் போது அவங்களுக்கு வந்து உரம் கொடுக்க முடியாம நம்மளால ஷார்டேஜ் ஆயிரும்.
ஆமாம்.
ஸோ மழை காலம் இருந்து செட்டு இருந்துச்சு அப்படின்னா மழை காலத்துக்கும் நம்மளால ஈஸியாக உரம் சப்ளை பண்ண முடியுங்கண்ணா.
ம். இதெல்லாம் வாட்டர் இதெல்லாம் பம்பிங்.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வாட்டர் ஸ்ப்ரிங்க்லர்னா இதுலேயே தண்ணி அடிச்சுக்குவாங்க.
ஓகே.
ஒரு நாள் டு ஒரு நாள் பார்த்தீங்க 48 நாள் பெட் போட்டு ப்ராசஸ் ஆகும்.
சரி சார். ம்.
48 நாளுமே ஒரு நாள் டு ஒரு நாள் கம்பல்சரி தண்ணி அடிக்கணும்ண்ணா.
தண்ணி அடிச்சு பண்ணிருக்கோம்.
தண்ணி அடிச்சே ஆகணும்.
ஓகே.
தண்ணி அடிச்சா மட்டும் தான் மண்புழு வந்து சாப்பிடக்கூடிய உங்களுக்கு ஃப்ரீனஸ் கிடைக்கும்.
ஓகேங்க.
அதுக்கு தான் இந்த ஸ்ப்ரிங்க்லர்ண்ணா.
ஓகே. இப்போ இவ்வளோ இருக்குது இல்லையா, இதில் வந்து எத்தனை பர்சன்டேஜ் யூஸ் ஆகும், எவ்வளோ வேஸ்டேஜ் போகும்?
ஆமாங்கண்ணா. வேஸ்டேஜ் பார்த்தீங்கன்னா 25+ வந்து வேஸ்டேஜ் ஆகும்ண்ணா.
அப்படிங்களா?
ஆமாங்க.
சரிங்க.
ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா 60லேருந்து 65% வரைக்கும் உரமாக நம்ம கஸ்டமர்.
நீங்கள் சொல்லுங்கள்.
இது கீழே பார்த்தீங்கன்னா மண்புழு நிறையவே உயிரோட இருக்கும்ண்ணா.
ஆ, ஓகே.
இதோட இந்த இதை ஸ்டாப் பண்ணிடுவோம். இதுக்கு மேலே உரம் எடுக்க மாட்டோம்ண்ணா.
ஓகே.
திரும்ப வந்து அந்த அந்த மாதிரி குமிச்சு வச்சிருக்கோம்னா அந்த சாணம் எல்லாம் குமிச்சு கிட்டத்தட்ட 10 நாள் கிட்ட ஆயிடுச்சுங்கண்ணா.
ஆமாம். ஓகே.
நாளையிலேருந்து பார்த்தீங்கன்னா இதுலேயே பெட்டு போட ஆரம்பிச்சிருவாங்க.
ம் ம் ம்.
இதுலேயே பெட்டு போட்டாங்க அப்படின்னா திரும்ப 48 நாள் ப்ராசஸ்க்கு அப்புறம் மறுபடியும் இதே மாதிரி மண்புழு உரம், தரமான மண்புழு உரம் எடுத்துக்கலாம்.
ஓகே. இதெல்லாம் உற்பத்தி ஆகிக்கிட்டே இருக்கும் அப்படியே.
ஆமாங்கண்ணா. இது கீழேயே நிறைய இருக்கும். இது ஃபுல்லாக வந்து சாணமா இருக்கும் கீழே ஃபுல்லா.
சரி சரி. ஓகே. ஆனால் இதில் மண்ணே கிடையாது, 100% இந்த உரம் தான் இல்லை?
இல்லைண்ணா, மண்ணே கிடையாதுன்னா சொல்ல முடியாது.
ஓ. ஆ.
ஆர்கானிக்கா வந்து எப்படின்னா ஆர்கானிக் செடில் படி கொஞ்சம் மண் இருக்கும்ண்ணா.
ம். ஓகே.
ஏன்னா இப்போ நம்ம மாட்டு கட்டுறோம், மாடு கட்டுற இடம் எல்லா இடத்துலையுமே தரை போட்டிருக்க மாட்டோம்லண்ணா, மண்ணில் தான் இருக்கும் சாணம் எல்லாமே.
ம். ஆமாம்.
ஸோ அந்த சாணத்தை கொண்டாந்து நம்ம இங்கே தான் உற்பத்தி இங்கே தான் போடுறோம்.
ம் ம் ம்.
அப்போ நம்ம கம்பல்சரி மண் வரும்ண்ணா.
ஓகேம்மா.
அது கவர்மெண்ட் எவ்வளோ என்ன பர்சன்டேஜ் கொடுத்துருக்காங்களோ அந்த பர்சன்டேஜ் தான் மண் வரும்.
ம்.
இது வந்து தொழு உரமும் ஆட்டு உரமும் ப்ரிப்பேர் பண்ணக்கூடிய பிளேசஸ்ங்கண்ணா.
அப்படிங்களா?
ஆமாங்கண்ணா. தொழு உரம் பார்த்தீங்க அப்படின்னா அதுவும் மாட்டுச்சாணம் தான்ண்ணா.
ஓகே.
நம்ம மண்புழு உரம்ன்றது வந்து மண்புழுவை சாப்பிட விட்டு 48 நாளுக்கு அப்புறம் கிடைக்கக்கூடிய உரம்ண்ணா.
ஆ. ம். சரிங்க.
தொழு உரம்ன்றது பார்த்தீங்கன்னா 8 மாசத்துல இருந்து 10 மாசத்து வரைக்கும் மழைக்கும் வெயிலுக்கும் திறந்த வெளியிலிருந்து மக்கக்கூடிய உரம்ண்ணா.
ஆ. ஓகே.
இப்போ தொழு உரத்தையே பார்த்தீங்க அப்படின்னா அது அந்த லாங்ல இருந்து பார்த்தீங்க அப்படின்னா அது வந்து உங்களுக்கு 8 மாசம் ப்ராசஸ்ல இருக்கக்கூடிய உரம்ண்ணா.
சரிங்க. சரி. ஆ. ஓகே.
இது வந்து 7 மாசம் ப்ராசஸ்ங்கண்ணா.
ஓகே.
இது வந்து 6 மாசம் ப்ராசஸ்ல இருக்குங்க.
இதுக்கு என்ன ரீசன் 8 மாசத்துக்கும் 7 மாசத்துக்கும்?
அது வந்து உங்களுக்கு மண்புழு சாப்பிட்டு போடக்கூடிய எச்சம்ண்ணா.
சரி.
இது வந்து உங்களுக்கு இயற்கையாவே மக்கக்கூடிய உரங்கண்ணா.
Okay okay. அப்படி ஓகே.
இதுதான் ரெண்டுக்குள்ள டிஃபரெண்ட்.
இதுக்கு உண்டான ப்ரைஸ் எதுவும் சேஞ்சஸ் இருக்குமா இதுக்கும் அதுக்கும்? ம்.
கண்டிப்பா நான் மண்புழு உரம் ப்ரைஸ் வேற, தொழு உரத்தோட ப்ரைஸ் வேற.
இது அதிகம் இருக்குமோ?
இதுல பாத்தீங்க அப்படின்னா நார்மல் தொழு உரம் நம்ம கொடுக்க போறது கிடையாதுங்க.
ம்.
என்ட்ரிச்சர் தொழு உரம் மட்டும் தான் நம்ம கொடுப்போம்.
ஓகே.
இதுல பாத்தீங்கன்னா மெட்ராரைசியம் சாண வண்டுன்னு சொல்லுவாங்க.
ம் ம்.
அது வந்து தொழு உரத்துல நம்ம எப்படி பண்ணாலுமே கம்பல்சரி இருக்கும்னா.
சரிங்க.
அந்த மெட்ராரைசியம்ன்றது இயற்கை தான், கெமிக்கல் கிடையாது.
ம் ம் ம்.
அந்த மெட்ராரைசியத்தை போட்டீங்க அப்படின்னா அந்த வண்டு எல்லாமே அழிச்சிரும்னா.
சரிங்க.
வேர்ல வந்து எந்த பிரச்சனையும் வராது தொழு உரத்தை போடுறதுனாலையும்.
Okay okay. இப்போ அது எல்லாமே தொழு உரம் தான் இல்லை?
ஆமாங்கண்ணா. இந்த ஏரியா ஃபுல்லாமே தொழு உரம் தான்.
சரி.
இந்த ஏரியா ஃபுல்லாமே ஆட்டு உரம்ண்ணா.
ஓகேங்கம்மா.
ஆட்டு உரத்தோட மக்கக்கூடிய டியூரேஷன் பார்த்தீங்க அப்படின்னா 1.5 இயர்ஸ் மக்கணும்னா.
ஆ.
ஏன்னா மாட்டு உரம் கண்டிப்பா நான் ஆட்டு உரத்தை வந்து அதிக ஹீட் இருக்கும், தொழு உரத்தை விட டபுள் மடங்கு ஹீட் இருக்கும்ண்ணா.
ஓ, அவ்வளோ நாள் ஆயிருமா? ஓகே. ஓகே. இப்போ ஆட்டு உரம் தொழு உரம் இது மாதிரி இருக்குதுங்க இல்லையா, இதில் ப்ரைஸும் வேரி ஆகும்.
ஆ கண்டிப்பாண்ணா.
இப்போ இதுக்கு அதுக்கும் உண்டான பெனிஃபிட்ஸ் கூடுமா? உங்களுக்கு வந்து ஏதாவது பெனிஃபிட் அதிகமாக இருக்குமா?
ஆட்டு உரம் ரொம்பவே நல்ல பெனிஃபிட்ஸ் இருக்கும்ண்ணா.
Okay okay.
ஆட்டு உரத்தை மண்புழு உரத்தை விட பார்த்தீங்கன்னா ஆட்டு உரம் ரொம்ப நல்ல பெனிஃபிட்ஸ் இருக்கும்.
சரிங்க.
ஆனால் மழை காலத்துல மட்டும்தான் ஆட்டு உரம் மோஸ்ட்லி பயன்படுத்துவாங்கண்ணா.
சரி சரி.
தண்ணி பற்றாக்குறையா இருக்கவங்களுக்கு ஆட்டு உரத்தை பயன்படுத்த முடியாதுங்கண்ணா.
சரிங்க.
அது மழை காலம் அப்படின்னா மழை வந்துடும், பிரச்சனை இல்லை.
சரிங்க. ம் ம்.
மண்புழு உரம் வந்து உங்களுக்கு எல்லா சீசன்லையுமே பெனிஃபிட் கொடுக்கக்கூடியதுங்கண்ணா. அந்த மாதிரி தான்.
ஓகே ஓகே.
இது வந்து 5th செட்டுங்கண்ணா, சுவாமி விவேகானந்தர் செட்டு. நம்மகிட்ட பார்த்தீங்கன்னா 4வது செட்டு கம்பன் செட்டும், 5வது சுவாமி விவேகானந்தர் செட்டு வந்து என்ட்ரிச்சர் செட்டுங்கண்ணா.
அப்படிங்களா? ஆ. ஓகே
பேலன்ஸ் அந்த 3 செட்டுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நார்மல் பூமி கம்போஸ்ட் ப்ரிப்பேர் பண்ணக்கூடிய செட்டுங்கண்ணா.
ஓகே. இதெல்லாம் என்னென்ன நேமில் வச்சுருக்கீங்க பக்கத்தில்?
இது வந்து 3வது செட்டுங்கண்ணா, ஔவையார் செட்டுங்கண்ணா.
ஓ, ஔவையார் செட்டுங்களா?
ஆமாங்கண்ணா. இது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பெட்டு போட்டாங்கண்ணா.
ஓகே.
பெட்டு போட்டு 1 வீக் ஆகுதுங்கண்ணா.
ம்.
இதுல வந்து நேற்று தான் தண்ணி அடிச்சிருக்கோம்னா நல்லா ட்ரை ஆயிடுச்சுங்கண்ணா. நாளைக்கு தண்ணி அடிப்பாங்கண்ணா.
அப்படியா?
இது பார்த்தீங்க அப்படின்னா 2வது செட்னா பாரதியாருங்கண்ணா.
ஓகே.
இதுல பார்த்தீங்கன்னா உரம் ரெடியா இருக்குங்கண்ணா.
சரிங்க.
அந்த ஔவையார் செட்ல பார்த்துருப்பீங்க உரம் பெட்டு போட்ட மாதிரிண்ணா.
ஆமாம் ஆமாம்.
பார்த்தீங்க அப்படின்னா நல்லா தெரியும்ண்ணா.
ம்.
உரம் நல்லா சாப்பிட்டீங்கன்னா நல்லா கருப்பா பொது பொதுன்னு இருக்கும்ண்ணா. உரம் உங்களுக்கு மிதக்கும், புழுவே இருக்கும்ண்ணா.
ஆமாம், இந்தா இருக்கே. ம்.
இது வந்து ஃபர்ஸ்ட் செட்டுங்கண்ணா, திருவள்ளுவர் செட்டுங்கண்ணா.
ஓ ஓ அப்படிங்களா?
இது பார்த்தீங்கன்னா உரம் வந்து எடுத்தாச்சுங்கண்ணா.
ஓகே.
பெட்டு போடவும் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இது வந்து பெட்டு போட ஆரம்பிச்சிருவாங்கண்ணா இதெல்லாம்.
சரிங்க சரிங்க. இதான் பெட்டு போடுறது இல்ல?
ஆமாங்கண்ணா, இந்த மாதிரி தான் பெட்டு போடுவாங்க.
சரி சரி. இது என்ன ஸ்டேஜுங்கக்கா? இது ஃபைனலா?
இது வந்து இந்த ஒரு பெட்டு மட்டும் நான் ஒரு டைம் உரம் எடுக்கலாம்ண்ணா போட்டுருவாங்க.
ஓகே
இந்த அளவுக்கு ஸ்டேஜில் இருக்கும்போது நம்ம ஸ்டாப் பண்ணிடுவோம்ண்ணா.
ஓகே.
தரையோட தரையா நம்ம எப்பவுமே எடுக்க மாட்டோம்.
எடுக்க மாட்டீங்க, ஏன்னா மண் வந்துடும் அப்படிங்கிறதுக்காக இல்லை.
அந்த லெவலில் இருக்கும்போது ஸ்டாப் பண்ணிடுவோம். ஆமாங்கண்ணா.
சரி.
பார்த்தீங்கன்னா first set, second set, third செட்டுண்ணா. இது மூணுமே நார்மல் வெர்மி கம்போஸ்ட் ப்ரிப்பேர் பண்ணக்கூடிய செட்டு, ஆர்டினரி மண்புழு உரம்.
ம். ஆ, அதுக்கு பண்ணக்கூடிய செட்டு இதெல்லாம்.
ஆமாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கம்பெனியில் வந்து நம்ம என்ட்ரிச்டு வெர்மி கம்போஸ்ட் கலெக்ட் பண்ணிட்டு இருக்கோம்னா, கலெக்ஷன் பண்ணுறது எல்லாமே பார்த்தீங்கன்னா டிராக்டர்ல இந்த மாதிரி போட்டுருவாங்கண்ணா.
ஓகே. சரிங்க சரிங்க.
டிராக்டர்ல போட்டு உள்ள போய் சலிச்சிட்டு இருந்ததை பார்த்தீங்கல்ல, அந்த சலிக்கிற இடத்துல கொட்டிடுவாங்க.
ஆமாம். சரி.
இதை எடுத்து அவங்க சலிச்சு பேக் பண்ணி எக்ஸ்போர்ட் பண்ணிடுறதுங்கண்ணா.
ஓகே. ஓகேம்மா.
சாப்பிட்ட உரங்கண்ணா.
ஓகே.
சாப்பிட்ட உரத்தை இப்போ வந்து சலிக்கிறதுக்காக எடுத்துட்டு போயிட்டு இருக்காங்கண்ணா.
ம் ம்
இதுலேயே பார்த்தீங்கன்னா மண்புழுவோடய தான் எடுத்துட்டு போவாங்க.
ம் ம். ஃபுல்லாக மண்புழு இருக்கு.
ஆமாங்கண்ணா. இதோ வெளியே இந்த சுற்றி இருக்க எல்லா கிராமப்புறங்கள்ல இருந்துமே இந்த மாதிரி சாணியை கலெக்ஷன் பண்ணி கொண்டு வருவாங்கண்ணா.
அப்படிங்களா? சாணத்தை இப்படி வந்து ரா மெட்டீரியல் இது.
இதை கொண்டு வந்தா அந்த மாதிரி கொட்டி வச்சிடுறதுண்ணா. ஆமாங்கண்ணா.
ஓகே. இது என்ன சிஸ்டர் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க இங்கே?
இங்க வந்து உரம் சலிச்சிட்டு இருக்காங்கண்ணா.
அப்படிங்களா?
அங்க உரம் கலெக்ஷன் பண்றதா சொல்லியிருந்தோம்லண்ணா, அங்க உரம் கலெக்ஷன் பண்ணிட்டு வந்து இந்த மாதிரி கொட்டிடுவாங்கண்ணா. இங்க கொட்டி தான் இங்க சலிப்பாங்க.
ஓ
இப்போ நான் ஃபர்ஸ்ட் பார்த்தா வந்து பெட்டிங் செக்ஷன்னா. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா பேக்கிங் யூனிட்ல இருக்குங்கண்ணா.
ஆ ஓகே. ஓ
மண்புழு உரம் 48 நாளுக்கு அப்புறம் மண்புழு சாப்பிட்ட எச்சத்தை எடுத்துட்டு வந்து இந்த மாதிரி சைடில் ஃபுல்லாக கொட்டிடுவாங்கண்ணா.
ஆ
இந்த மாதிரி சைடில் கொட்டினதுக்கு அப்புறம் இதை எடுத்துட்டு வந்து இதுல சலிச்சு நாங்கள் பேக் பண்ணிடுறதுங்கண்ணா.
ஓகே. ம்.
பேக் பண்ணி எக்ஸ்போர்ட்டுக்கு அமுச்சு விட்ருவோங்கண்ணா.
சரிங்க சரிங்க. ஓகே. இதான் ஃபைனலா இது?
இதுதான் ஃபைனலுங்கண்ணா.
அப்படிங்களா? ஓ, பேக் பண்ணி இந்த மாதிரி எடுத்துகிட்டு வந்துடுவீங்க.
இதில் வந்து இந்த மாதிரி நம்ம பிளைன் பேக்கை தான் பண்ணுவோம்.
ஆமாம்.
நம்ம ஹோல்சேல்ன்றனால பிளைன் பேக்காக பண்ணி கொடுத்துருவோம்ண்ணா.
சரி சரி.
இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நீங்கள் லைவா மண்புழு ப்ளஸ் மண்புழுவோட முட்டைகள் ரெண்டுமே சாக்கில் பார்க்கலாங்கண்ணா.
ம். ஆமாம் ஆமாம். மண்புழு கூட இருக்கு இங்கே. சரி, இந்த மாதிரி மொத்தமாக பேக் பண்ணி அமுச்சிருவீங்க இல்லையா?
ஆமாங்கண்ணா. இந்த மாதிரி நம்ம மண்புழு ப்ளஸ் மண்புழுவோட முட்டைகளோட கொண்டு போக என்ன ஆகும் அப்படின்னா விவசாயிகளுக்கு ரொம்பவே நல்லதாக இருக்கும்.
சரி. ம்.
கஸ்டமர் வந்து எத்தனை பேக் கேட்குறாங்களோ அத்தனை பேக்குமே வெயிட் போட்டுருவோம்ண்ணா. வெயிட் போடுறது பார்த்தீங்க அப்படின்னா 50 கிலோ சாக்கில் 52 கிலோ வரைக்கும் பிடிப்பாங்கண்ணா.
ஓகே ஓகே. ஓ அப்படிங்களா?
25 கிலோ சாக்கு அப்படின்னா 27 கிலோ வரைக்கும் பிடிப்பாங்கண்ணா. பார்த்தீங்கன்னா 52 40 இருக்கு.
ஓகே.
இதுக்கப்புறம் தான் அங்கே போகணும்ண்ணா.
ஓ, 2 கிலோ எக்ஸ்ட்ராவே போட்டு கொடுத்துருவீங்களா?
கண்டிப்பாண்ணா. சாக்கோட வெயிட் எல்லாமே நம்ம லெஸ் பண்ணி 52 கிலோ வரைக்கும் வருங்கண்ணா.
Super super.
சரிங்க. இப்போ வந்து இது எத்தனை கேஜி மேடம் வரும் இந்த இப்போ?
இது 50 kg பேக்குங்கண்ணா. நம்ம 25 இருக்குது, 50 இருக்குங்கண்ணா.
Okay okay.
கஸ்டமரோட ஸ்பெசிலிட்டி ஏதோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம பேக் பண்ணி கொடுத்தது போக வேஸ்ட் இருக்கும்ல, அந்த வேஸ்ட் ஃபுல்லாக என்ன பண்ணுவாங்கன்னா இந்த மாதிரி டிராக்டரில் கொட்டிட்டு கொண்டு போய் அப்படியே பேக் சைடில் வேஸ்ட்டில் போட்டுருவோம்ண்ணா.
ஆமாம். ஓ அப்படியா?
போகிற எல்லா கஸ்டமருக்குமே பார்த்தீங்கன்னா வேஸ்ட் வந்து எடுத்துட்டு தான் கொடுப்போம்ண்ணா. இது ஃபுல்லாக வேஸ்ட் தான்.
சரி சரி.
இதை ரீப்ராசஸ் பண்ண முடியாது.
ஓ, உரத்துலேருந்து இவ்வளோ வேஸ்ட் வருங்களா?
ஆமாங்கண்ணா.
சரி,
சலிக்காமல் கொடுத்தோம் அப்படின்னா ஃபுல்லாக கல் தான் இருக்கும், குப்பை எல்லாத்தையுமே.
ஓகே. அதில் சலிச்சது போக வர்ற வேஸ்ட் இது.
ஆமாங்கண்ணா. கஸ்டமர் இது எதுக்குமே இல்லைங்கண்ணா.
இது எதுக்கு யூஸ் ஆகும்?
இது அவ்வளோதான் வேஸ்ட்.
தூக்கி மண்ணாக தான் யூஸ் ஆகும்.
ஆமாங்கண்ணா.
ஓகே. இப்போ இந்த ஒரு சில இந்த செங்கல் சூளைக்கெல்லாம் யூஸ் பண்ணுவாங்களா, அந்த மாதிரி எதுக்கெல்லாம் எதுவும் யூஸ் ஆகுமா?
அந்த மாதிரிலாம் பண்ண மாட்டோம்.
ஆகாது. ஓகே,
கஸ்டமருக்கு போகையில தூசி எதுவும் இல்லாமல் போகணும், அதனால தாங்க.
ஃப்ரெஷ்ஷாக இருக்கணுங்கிறக்காக.
இது வந்து பாட்டிங் மிக்ஸுங்கண்ணா. இந்த மாடி தோட்டம் வச்சிருப்பாங்களேண்ணா, அவங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா டைரெக்டாக செடியில போட்டு, சாரி டைரெக்டாக தொட்டியில போட்டு அப்படியே உரம் செடி வச்சுக்கலாங்கண்ணா.
அப்படிங்கன்னா? ஆமாம் ஆமாம். ஆ. ஓ, இது உரம் தானா? மண்.
இது ஆக்சுவலாக பார்த்தா என்னென்ன இருக்குன்னா மண்புழு உரம், ஆட்டு உரம், தொழு உரம், கோகோ பித்து, வேப்ப முன்னாக்கு, கடலை புண்ணாக்கு, 6 உயிர் உரங்கள் ப்ளஸ் செம்மண் இருக்கும்ண்ணா.
ஓகே ஓகே. ஆ ஆ. ஓகேங்க
இது வந்து நமக்கு ரெடியான தொழு உரங்கண்ணா.
ஓகேங்க.
இது பார்த்தீங்கன்னா 8 மாதத்து வரைக்கும் நல்லா மக்குன தொழு உரங்கண்ணா.
சரிங்க சரிங்க.
இதில் பார்த்தீங்கன்னா ஹீட்டே இருக்காது. இப்போ பார்த்தீங்கன்னா லிக்யூட் யூனிட்ல இருக்கோம்ண்ணா.
ஓகே. லிக்விட் யூனிட்னா என்ன மேடம்?
இங்கே பார்த்தீங்கன்னா பஞ்சகாவியா, மீன் அமிலம், ஜீவாமிர்தம், வெர்மிவாசு, இஎம் சொல்யூஷன், அக்னி அஸ்திரம் இதெல்லாம் தயார் பண்ணிட்டு இருக்கோம்.
ஓகே. ஆ. ஓகே. ம். இத்தனை விஷயங்கள் நீங்கள் தயார் பண்ணி கொடுத்துட்ருக்கீங்களா?
ஆமாங்க.
அது என்னென்னு காட்ட முடியுங்களா?
இப்போ காமிச்சிருவோம். ஆனால் இது பார்த்தீங்கன்னா பஞ்சகாவியாங்கண்ணா. மாட்டுலேருந்து வரக்கூடிய 5 பொருட்களை வச்சு பயன்படுத்துறதுங்கண்ணா.
சரிங்க.
மாட்டு சாணம், மாட்டு கோமியம், மாட்டோட பால், நெய், தயிருங்கண்ணா.
ம் ம் ம்.
இது எல்லாமே வச்சு தான் பண்ணுறோம்னா.
ஓகே ஓகே.
இது போக அடிஷ்னலாக பார்த்தீங்கன்னா இளநீ, கல், வெல்லம்ண்ணா, வாழைப்பழம்.
ம் ம். ஓ அப்படிங்களா? சரி. எதுக்காக இவ்வளோ விஷயங்கள் சேர்க்க வேண்டியது?
இது வந்து பூச்சிக்கொல்லியாகவும் பயன்படும்னா, உரமாகவும் பயன்படும்.
இல்லை, இந்த வாழைப்பழம் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் சேர்க்குற மாதிரி இருக்குங்க.
கண்டிப்பாக வாழைப்பழம் சேர்க்கணுங்கண்ணா.
சரிங்க.
இது பார்த்தீங்கன்னா பூச்சிக்கொல்லியாகவும் பயன்படும், உரமாகவும் பயன்படுங்கண்ணா.
ம். ஓகே.
உங்களுக்கு இலை பழுத்து போயிடும் இல்லைண்ணா, அந்த மாதிரி ஃபங்கஸ் வராமையும் இருக்குங்கண்ணா.
ம். ஓகே. அடுத்தது?
இது பஞ்சகம். இது வந்து ஜீவாமிர்தங்கண்ணா.
ம் ம் ம்.
சாணம், கோமியம், பச்சைப்பயிறு, மண்டவளம்.
சரி.
இது வந்து அக்னி அஸ்திரம்ண்ணா.
ஓகே.
இந்த செடியில வந்து வெள்ளைப்பூச்சி, மஞ்சள் கலர் பூச்சி, ஒரு மாதிரி கருப்பு கலர் பூச்சி ஆகும்லண்ணா, அதை எல்லாத்தையும் தடுத்து விடுறதுக்குங்கண்ணா.
ம் ம்.
இதுல பாத்தீங்கன்னா மாட்டு கோமியம், வேப்பலை, இஞ்சி பூண்டு, பச்சை மிளகா, புகையிலைங்கண்ணா.
அப்படிங்களா? ஆ ஓகே ஓகே ஓகே
இதை வச்சு காய்ச்சக்கூடிய ப்ராசஸ்ங்கண்ணா.
ஓகே.
இதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா மீன் அமிலம்ண்ணா. இது மீனோட வேஸ்ட் இருக்குல்லண்ணா, மீனோட வேஸ்ட்டு, நாட்டு சக்கரை, வாழைப்பழம், இது மூணு வச்சு 48 நாளைக்கு வந்து இந்த மாதிரி ட்ரம்ல வந்து நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சிருவோம்னா, 48 நாளுக்கு அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நாட்டு சக்கரை போட்டிருக்கனால அந்த மீன் எல்லாமே நல்லா நொதிச்சு நமக்கு ஒரு அமிலமாக கிடைச்சிருங்கண்ணா.
அப்படின்னா? ஆமாம் ஆமாம். சரி. சரிங்க. ஓ சரிங்க.
அதுக்கப்புறம் நம்ம நாட்டு சக்கரை மட்டும் கலந்து இந்த மாதிரி லிக்யூடாக நம்ம எடுத்து வச்சுப்போம்னா, இது வந்து நமக்கு ரொம்பவே நல்ல ஒரு பெனிஃபிட் இருக்கும்ண்ணா.
ஓகே. இதில் என்ன மாதிரி பெனிஃபிட்லாம் கிடைக்கும்?
பூச்செடி ஆகட்டும், மற்றபடி மரங்கள் ஆகட்டும், எல்லாமேங்கண்ணா.
ம்
பூச்செடிலாம் பார்த்தீங்கன்னா நிறைய விதமான அரும்புகள் விட்டு வளரும், பூ வந்து நல்லா வெயிட் போடுங்கண்ணா.
ம் ம். ஓ, இது என்ன சிஸ்டர் இங்கே இருக்கிறதில்ல?
இதெல்லாமே பார்த்தீங்கன்னா நமக்கு மண்புழு உரம், ஆட்டு உரம், தொழு உரம், பாட்டிங் மிக்ஸ், சூப்பர் மிக்ஸ் எல்லாமே ரெடியான உரங்கள்னா ரீட்டைலுக்காக நம்ம மட்டும் அந்த ஒரு பேக் 2 பேக் இந்த மாதிரி எடுப்பாங்களேண்ணா, டேரெக்டாக வாங்குறவங்களுக்குங்கண்ணா.
ஓ ஓகே. ஓ, இங்கே வந்து டைரெக்டாக வாங்குறவங்களுக்காண்டி. சரி.
அவங்களுக்கு எல்லாமே ஃப்ரண்ட்ல வச்சிருப்போங்கண்ணா.
Okay sister.
நம்ம ரீட்டைலும் பண்ணுறோம், ஹோல்சேலும் பண்ணுறோங்கண்ணா.
ம். ஓகே. இது என்ன சிஸ்டர் இங்கே இருக்கிறது?
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வேப்ப புண்ணாக்கு, கடலை புண்ணாக்கு, ஆமணக்கு புண்ணாக்கு, 5 வகை புண்ணாக்கு, பயோ ஃபெர்டிலைசர்ஸ் இதெல்லாங்கண்ணா.
ஓ, புண்ணாக்கு வச்சுருக்கீங்க.
இது பார்த்தீங்கன்னா தேங்காய் நார் கட்டிங்கண்ணா.
சரிங்க. ஓ, கோகோ பிட்டுங்களா?
ஆமாங்கண்ணா.
ஓகேங்க.
இது நிறைய டீட்டெயில்ஸ்லாம் எழுதிருக்கீங்களா இதில்?
இது நம்ம வந்து இங்கே டைரக்டா விசிட் பண்ணக்கூடிய விவசாயிகளுக்கு வந்து நம்ம போட்டோ எடுத்தும் பண்ணிக்கலாம் அப்படின்றதுக்காகண்ணா.
சரி, இதில் என்ன என்ன மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணி?
மீன் அமிலம், பஞ்சகாவியா, ஜீவாமிர்தம் பண்ணியிருப்போம்னா அது போக வந்து எந்தெந்த மரங்களுக்கு எவ்வளோ எவ்வளோ இதில் கொடுக்கலாம் அப்படின்றது.
ஓகே ஓகே, என்னென்ன ரேஷியோவில் கலக்கணும் அப்படிங்கிற மாதிரி டீட்டெயில்ஸ்லாம் எழுதி வச்சிருக்கீங்க.
ஆமாங்கண்ணா, ஆமாங்கண்ணா, பார்த்து ஃபோட்டோ எடுக்கலாம் கண்டிப்பாண்ணா.
இங்கே யார் வேணாலும் வந்து கைடாக ஒரு டிக்ஷனரி மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா. சரி, ஓகே ஓகே மேடம், இப்போ இவ்வளோ விஷயம் நீங்கள் மேனுஃபேக்சர் பண்ணி கொடுத்துட்டு இருக்கீங்க இல்லையா, உங்களோட பிராண்ட் எதுவும் தனியாக இருக்குங்களா இதுக்கு என்ன?
இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து ஹோல்சேலாக பண்ணுறோம் அப்படின்னா நம்மளோட பிராண்ட் வந்து எங்கேயுமே கிடையாது.
ம் சரிங்க.
இப்போ ரீட்டைலில் சும்மா ஒரு பேக் ரெண்டு பேக் எடுக்கிறவங்களுக்கு மட்டும் தான் நம்ம பிராண்டை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணிட்டு இருக்கோம்.
சரி சரி சரி.
மற்றபடி எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா பிளைன் பேக்கு, பிளைன் பாட்டில்ஸ் தாங்கண்ணா.
ஓகே, நீங்கள் மேனுஃபேக்சராக இருக்கிறதுனால பெரிய பெரிய பல்க் சப்ளையர் அப்புறம் மேனுஃபேக்சரர் பிராண்ட்லாம் வச்சிருப்பாங்களே, அந்த மாதிரி பிராண்ட் ஓனர்ஸ்லாம் உங்களை கான்டாக்ட் பண்ணலாமா?
கண்டிப்பாங்கண்ணா,
இப்போ அவங்களோட பிராண்ட்லேயே கேட்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், என்னோட பேக் பண்ணி கொடுங்க, என்னோட ஒரு நேம்ல உரம் போனால் நல்லா இருக்கும்னு சொல்லி நினைக்கிறாங்கன்னா அவங்களுக்கு ஏதாவது சப்போர்ட் பண்ணி கொடுக்குறீங்களா நீங்கள்?
கண்டிப்பாக பண்ணி கொடுத்துடலாம்ண்ணா.
அந்த மாதிரி பண்ணி கொடுத்துருக்கீங்க.
அவங்க என்ன மாதிரி கேட்குறாங்க.
மினிமம் குவான்டிட்டி ஆர்டர்லாம் என்ன மாதிரி நீங்கள் வச்சுருக்கீங்க?
ஆனால் இப்போ ரீட்டைலுக்கு அப்படின்னா நமக்கு 50 கிலோனா மினிமம்.
சரி,
பல்க் குவான்டிட்டி அப்படின்னா ஒரு டன்னு, 2 டன்னு, அதுல இருந்து நம்ம பார்த்தீங்கன்னா 25 டன்னு, 50 டன்னு, 100 டன்.
ஓகே ஓகே,
நம்மளோட ஒரு நாள் ப்ராசஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா 20 டன்னுங்கண்ணா.
ம்
20 டன்னு வரைக்கும் ஒரு நாளைக்கு நம்ம வெளியேற்றலாங்கண்ணா.
சரிங்க.
பல்க் குவான்டிட்டி எவ்வளோ இருந்தாலும் பண்ணிக்கலாம்ண்ணா, அது பிரச்சனை கிடையாதுங்கண்ணா.
ஓகே, இப்போ ரீட்டைலுக்கும் ஹோல்சேலுக்கும் ப்ரைஸ் சேஞ்ச் ஆகுமா?
கண்டிப்பாக ஆகும்ண்ணா.
ஓகே, ம்
இதே ரீட்டைல் பார்த்தீங்க அப்படின்னா எம்எஸ்எஸ்ல அனுப்பிச்சிட்டு இருக்கோம்ண்ணா.
சரிங்க.
ஒரு பேக் ரெண்டு பேக்.
வந்து இந்த ப்ரைஸ்லாம் சொல்கிறீங்களா, இது ரீட்டைலுக்கு சம்மந்தப்பட்டது அப்படிதானே?
ஹோல்சேலுக்கு வந்து 7 ரூபாய் வருங்கண்ணா.
ஓகே
ரீட்டைலுக்கு பார்த்தீங்கன்னா 8 ரூபாய் வரும்ண்ணா.
ஓகே,
இதே பல்காக எடுத்திருக்கோம், நாங்கள் ரீட்டைல் தான் எடுக்கிறோம், ஆனால் எங்களுக்கு ஒரு 5 பேக் 6 பேக் வேணும், எங்களுக்கு 8 ரூபாயில பர்ச்சேஸ் பண்ண முடியாதுன்னா அதுலேயும் நம்ம ரேட் குறைச்சிக்கலாம்ண்ணா.
ம் ம் ஓகே
இப்போ அதே மாதிரி ஹோல்சேல் வந்து நாங்கள் 10 டன் எடுக்கிறோம், 15 டன் எடுக்கிறோம், எங்களுக்கு ரேட் ஏதாவது கம்மி பண்ணி கொடுங்க அப்படின்னா கண்டிப்பாக நம்ம ரேட் குறைச்சி பண்ணி கொடுத்துக்கலாம்ண்ணா.
ஓகே. இது இல்லாமல் பல்க், இந்த ஹோல்சேல் இல்லாமல் பல்க்கு அவங்கவுங்க பிராண்டில் டன் கணக்கு பல டன் கணக்கில் எடுக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்படிங்கும்போது ரேட் இன்னும் மாறுமா இல்லை இதே ரேட்டாக தான் இருக்குமா?
கண்டிப்பாக ரேட் குறைச்சி பெஸ்ட் ப்ரைஸ்லேயே பண்ணிக்கலாங்க.
ஓகேங்கம்மா. ஓகே. உரத்துல எத்தனை வகைகள் இருக்கு? நீங்க எல்லா வகைகளும் மேனுஃபேக்சர் பண்றீங்களா இல்ல வந்து ஒரு சில பர்டிகுலர் மட்டும் பண்றீங்களா?
இல்லைண்ணா, நம்ம வந்து நிறைய விதமான உரங்கள் இருக்கு.
ம்
பட் நம்ம பண்றது பர்டிகுலரா ஒரு 6 உரங்கள் மட்டும்தான்.
என்ன என்ன அது லிஸ்ட்?
மண்புழு உரம்னா மண்புழு உரத்துலேயே மண்புழு உரம், செறிவூட்டப்பட்ட மண்புழு உரம், செறிவூட்டப்பட்ட ஆட்டு உரம், செறிவூட்டப்பட்ட தொழு உரம், செறிவூட்டப்பட்ட மண் கலவை, செறிவூட்டப்பட்ட இயற்கை உர கலவைங்கண்ணா.
ம் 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 சரி, ஓகே ஓகே.
உரத்துல இந்த 6 விதமானதான் நம்ம பண்ணிட்டு இருக்கோம்.
இது இல்லாம வேற என்ன பண்றீங்க?
இது போக நம்ம வந்து லிக்விட் ஃபெர்டிலைசருங்கண்ணா, பஞ்சகாவியா, மீன் அமிலம், அக்னி அஸ்திரம், ஜீவாமிர்தம், வெர்மி வாஷ், இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கோங்கண்ணா.
ஓகே. ம் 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 இதுகளும் பண்ணி கொடுத்துட்டு இருக்கீங்க. ஓகே ஓகே. பிஸ்னஸ் வாய்ப்பு இப்போ உங்ககிட்ட எடுத்து நான் பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கிறேன்.
ஆமாம், ஹைவேஸ்ல இருக்கும்போது ஒரு பேக் வாங்கிட்டு போகலாம், ரேட்டு கம்மியா இருக்கு, குவாலிட்டி செக் பண்ணலாம்னு சொல்லி ஒரு பேக் வாங்கிட்டு போவாங்க.
ம் ம்
சம்டைம் அவங்களே என்ன பண்ணுவாங்க, நம்மளோட உரத்தை பார்த்து நம்மளோட உரத்துல இருக்க புழுவக்கூடிய புழுவெல்லாம் பார்த்துட்டு இங்கே ரொம்ப கம்மியான ப்ரைஸ்லையும் கிடைக்குது, இதை நம்ம ஏன் எடுத்து பிஸ்னஸாக பண்ணக்கூடாதுன்னு சொல்லி எடுத்து பிஸ்னஸ் பண்ணவங்களும் இருக்காங்கண்ணா.
ம் ஓகே.
ஓகேம்மா, ஓகே
நம்மகிட்ட இப்போ பல்காக ஒரு 2 டன்னு 3 டன் எடுத்துகிட்டு போய் 1 கிலோ பாக்கெட் மாற்றி விற்கிறவங்களும் இருக்காங்க.
ஓகே. ம்.
இல்லை நான் 10 டன்னு 15 டன்னு வாங்கிட்டு போயிட்டு அவங்க அந்த மாதிரி சேல் பண்ணுறவங்களும் இருக்காங்கண்ணா.
இப்போ நீங்கள் மதுரையில் இருக்கக்கூடிய வாடிப்பட்டியில் இருக்கீங்கன்னு சொல்லியிருக்கீங்க இல்லையா?
ஆமாம்.
இது இல்லாமல் உங்களோட பிரான்ச்சஸ் வேற எங்கேயும் இருக்கா?
இல்லை, நம்ம மதுரை வாடிப்பட்டி மட்டும்தான்.
டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் யாரும் இருக்காங்களா வேற இடத்துல?
இல்லை, இங்கேருந்து வாங்கிட்டு போய் நிறைய பேர் பண்ணிட்டு இருக்காங்க.
ஓகே. நீங்கள் இங்கே தமிழ்நாடு மட்டும் தான் சப்ளை பண்ணுறீங்களா, இது இல்லாமல் அதர் ஸ்டேட்ஸும் சப்ளை பண்ணிட்டு இருக்கீங்க?
நம்ம எல்லா ஸ்டேட்டும் பண்ணிக்கலாம்.
ஓகே.
கேரளா, கர்நாடகா எல்லா ஏரியாவும் நம்ம சப்ளை பண்ணலாம்.
ஆ. ம்.
ஆந்திரா.
ஓ, இங்கேருந்து அங்கேயெல்லாம் வாங்கிட்டு போறாங்கன்னா அப்போ பெனிஃபிட் இருக்கு உங்ககிட்ட வாங்கும் போது, அப்படிதானே?
கண்டிப்பாங்க, கண்டிப்பாங்க.
சரிங்க மேடம், ரொம்ப சூப்பர்.
மண்புழு உரமும் தரமா இருக்கும், நம்மளோட ரேட்டுமே ரொம்ப கம்மியா இருக்கும்.
ம் ம். ஓகே, அதுதான் ரீசன் இல்லை?
ஆமாங்க.
ஓகே.
இயற்கை உரம் போடுறதுக்கும் செயற்கை உரம் போடுறதுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னா, இயற்கை உரம் போடுறதுங்கன்னா மண்ணும் வளமா இருக்கும், நீங்க வளர்க்கக்கூடிய மரங்கள் செடி கொடிகள் இதுவுமே நல்லா வளமா இருக்கும்னா.
ம்.
இதே செயற்கை உரம் போடுறீங்க அப்படின்னா மண்ணும் மலடாயிரும், காலப்போக்கில் வந்து மரமும் மலடாயிரும்னா.
ஓ, அப்படிங்களா? Okay madam. Okay madam, ரொம்ப அருமையாக எக்ஸ்பிளைன் பண்ணீங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ பார்க்கக்கூடிய என்னோட சப்ஸ்கிரைபர்கள் கால் பண்ணுவாங்க உங்களுக்கு.
கண்டிப்பாண்ணா,
அவங்க எந்த மாதிரி ஆர்டர் கொடுக்குறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி அனுப்பிச்சி வச்சிருக்கீங்க.
கண்டிப்பா.
இப்போ பேக்கிங் சார்ஜஸ், கொரியர் சார்ஜஸ்லாம் யாரோடது? கார்கோ சார்ஜ்
டிரான்ஸ்போர்ட்கான சார்ஜ் வந்து கண்டிப்பா கஸ்டமர் தான் பே பண்ணணும்ண்ணா.
அப்படிதான். சரிங்க, எங்கே வாங்கினாலும் ஓகே.
கண்டிப்பா.
இப்போ உங்களோட ஓன் வெஹிக்கிளே அனுப்பி வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
ஓன் வெஹிக்கிள் அனுப்பணும் அப்படின்னா அதுக்கும் டிரான்ஸ்போர்ட் காஸ்ட் கஸ்டமர் தான் பே பண்ற மாதிரி.
சரி, இப்போ பல்காக ஆர்டர் கொடுக்குற பட்சத்தில் அவங்க கிட்ட ஸ்டாக் ஃபுல்லாக இல்லைங்க பட்சத்தில் என்ன டைம் எடுக்கும் நீங்கள் பண்ணி கொடுக்குறது?
இப்போ நீங்க எனக்கு இன்னைக்கு ஆர்டர் கொடுத்தீங்க, எனக்கு இப்போ நாளைக்கு எனக்கு 10 டன் வேணும் அப்படின்னா நாளைக்கு ஈவினிங் நான் அனுப்பிச்சு வச்சிருவேங்க. அதே மாதிரி நான் கண்டிப்பா இப்போ நீங்களே பார்த்துருப்பீங்க நம்மளோட சைடில் வந்து இப்போ எனக்கு வந்து ஆல்மோஸ்ட் ஒரு லோடு ஆயிட்டு இருக்கு.
ஓ, எவ்வளோ ஸ்டாக் கேட்டாலும் இருக்கு. ம். ஆமாம், ஃபுல்லாக இருக்கு. ம். ஓகே
நம்மகிட்ட வந்து ஸ்டாக் வைக்கிறதுக்கான உரங்கள் கிடையாதுங்க.
ஓகே.
இப்போ நீங்க இன்னைக்கு தான் எனக்கு கால் பண்ணி ஆர்டர் கொடுக்குறீங்க அப்படின்னா நாளைக்கு தான் நம்ம உரத்துலேயே கை வைக்கணும்.
ம். சரிங்க.
அதுக்கு இடையில நம்ம இடையில கை வைக்க மாட்டோம்.
ஓகே.
ஃப்ரெஷ்ஷாக எடுத்து அப்படியே பேக் பண்ணி கொடுப்போங்க.
ஓ, என்ன ஆர்டர் வருதோ அன்னன்னைக்கு அன்னாட நீங்கள் எடுத்து பேக் பண்ணி அனுப்பிச்சிடுறீங்க.
ஆமாங்க, நம்ம எடுத்து ஸ்டாக் வைக்கிறது நம்மகிட்ட கிடையாது.
ஓ ஓ.
ஸோ இயற்கை விவசாயத்தை நம்ம கம்ப்ளீட்டாக பண்ணுறப்ப நம்மளுக்கு ரிசல்ட் வந்து இம்மிடியட்டாக கிடைக்கலாட்டி ஓவர் the period கம்பல்சரியாக கிடைக்கும். மண்புழு உரத்தை வந்து இந்த மாதிரி தான் நீங்கள் அப்ளை பண்ணணும். ஒரு இப்போ பெரிய மரமாக இருக்குது அப்படின்னு வச்சுங்களேன், தென்னை மரம்னா ஒரு வருஷத்துக்கு வந்து ஒரு 10லேருந்து 12 கிலோ 2 முறை கொடுக்கணும். 6 மாதத்துக்கு ஒரு வாட்டை கொடுக்கணும். இப்போ வாழை இல்லை அப்படின்னா 2லேருந்து 3 கிலோ கொடுக்கலாம். நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், இந்த ஏக்கருக்கு எவ்வளோ கொடுக்கணும்னு சொல்லியாச்சு. செடிகளுக்கு தனித்தனியாக கொடுக்கணும்னா பெரிய மரங்களுக்கு ஒரு மாதிரியாகவும் சின்ன செடிகளுக்கு ஒரு மாதிரியாகவும் நீங்கள் தொடர்ந்து கொடுக்கணும். உங்கள் தோட்டத்துக்கு உங்ககிட்ட மாடுகள் இருந்துச்சுனாவே அதை வச்சு நீங்கள் மண்புழு உற்பத்தி பண்ணலாம். உங்களுக்கு மண்புழு உற்பத்தி பண்ணுறதுக்கு ஏதாவது டவுட்னா நீங்கள் இந்த கீழே இருக்கிற நம்பரை நீங்கள் தொடர்பு கொள்ளுங்கள், உங்களை கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு எல்லா தகவலும் உங்களுக்கு தர்றோம். நன்றி, வணக்கம்.